ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு ஞானத்திற்காக கண்டிப்பா ஜெபிக்கணும். என்ன ஞானத்திற்காகனா, மற்றவர்கள் இருக்கிற தைரியத்துல நம்ம வந்து எதையுமே செஞ்சிடக்கூடாது. இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிலர் வந்து எங்களுக்கு அவங்க இருக்கிற தைரியத்துல கடன் வாங்குவாங்க, வேலை இருக்கிற தைரியத்துல போய் பணத்தை வாங்குவாங்க, லோன் எடுப்பாங்க. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சில நேரத்துல இது சரியா இருக்கும், ஆனா சில நேரத்துல நம்ம எதை நம்புகிறோமோ அது நமக்கு ரொம்ப ஆபத்தா மாறிடும். அப்போ சிலரை நம்பி இவங்க என்னை காப்பாத்திடுவாங்க, இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க அந்த நேரத்துல என்னை வந்து நிப்பாங்க, அவர் என்னதான் இருந்தாலும் எனக்காக ஹெல்ப் அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. திடீர்னு அந்த மனுஷனுக்கு உதவி பண்ண முடியாத சூழ்நிலை வரலாம். இல்ல அந்த மனிதர்கள் வந்து உதவி செய்யக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். அப்படி நம்ம சிக்கிட்டோம்னா கடைசியில ரொம்ப பாதிப்பான ஒரு இடத்திற்கு போய் நிற்போம். நிறைய பேர் அப்படிதான் இதுல பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா யாரையாவது ஒருத்தரை நம்பி போய் சண்டை போடுறது, நம்பி போய் கடன் வாங்குறது, எனக்கு அவங்க இருக்காங்க பாத்துக்குவாங்க, எனக்கு அவங்க இருக்காங்க பாத்துக்குவாங்க. ஆனா கர்த்தர் இந்த இடத்துல ரொம்ப அழகா வாக்கு கொடுக்கிறார், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாயிருப்பதே நல்ல. ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த ஞானத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க நிறைய இழந்திருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை. இந்த மகன் இந்த இந்த மனுஷன் எனக்காக பேசுவாரு, இந்த மனுஷன் இந்த காரியத்தை செய்வாருன்னு நம்பி ஆனா போனா கடைசியில பெரிய சிக்கலுக்குள்ள நான் மாட்டுன்னு எத்தனை பேர் தெரியுமா? இதனால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனவங்க எத்தனை பேர் தெரியுமா? இதனால அரெஸ்ட் ஆனவங்க எத்தனை தெரியுமா? அப்படின்னா இவன் நான் போ இந்த பிரச்சனை பண்ற அவங்க என்னை காப்பாத்துவாங்கன்னு நினைச்சு பிரச்சனை பண்ணி சிக்கல்ல மாட்டினவங்க. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையை, ஆண்டவர் உங்களோட தான் பேசுறார். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ஞானமா இருங்க. இவங்க அவங்க இருக்கிறாங்கன்னு நினைச்சு எத்தையுமே பண்ணிடாதீங்க. சொந்தக்காரங்களோட சண்டை போடுறது, கணவனாரோட சண்டை போடுறது, மனைவியை துரத்தி விடுறது, இந்த மாதிரி எந்த காரியத்தையும் இன்னொருத்தரை நம்பி தயவு செய்து செய்யாதீங்க. அவங்க கைவிட்டுட்டாங்கன்னா, இல்ல அவங்க பேசாம இருந்துட்டாங்கன்னா, அவங்க சூழ்நிலை மாறிச்சுன்னா நம்ம ரொம்ப சிக்கல்ல மாறுவோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.